தமிழ் மூலம் ஆங்கிலம், English through Tamil by S N H Manian.
Episode பதினாறு. வினையாற்றல் மொழிதலும் ஏற்றல் மொழிதலும், Active voice, passive voice. Raman தேசிய கீதம் பாடினான். Raman sang national anthem. இந்த வாக்கியம் ராமன் தேசிய கீதத்தின் மீது ஆற்றிய வினையை தெரிவிக்கிறது. அது எந்த வினை? பாடுதலாகிய வினை. அந்த பாடுதலாகிய வினையை ராமன் தேசிய கீதத்தின் மீது ஆற்றினான் என்பதை அந்த வாக்கியம் சொல்கிறது. இது நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு பொருளான சப்ஜெக்ட் வேறொன்றின் மீது வினை செய்தலை, வினையாற்றலை மொழிகிறது. அதனால இப்படிப்பட்ட வாக்கியங்களை வினையாற்றல் மொழிதல், ஆக்டிவ் வாய்ஸ் வாக்கியங்களா வகைப்படுத்துறோம்.
இதே செய்தியை சற்று மாற்றி, தேசிய கீதம் ராமனால் பாடப்பட்டது, National anthem was sung by Raman என்று சொல்லும்போது பொருள் மாறவில்லை. ஆனால் சப்ஜெக்ட் மாறிவிட்டது. தேசிய கீதம் சப்ஜெக்டாகிவிட்டது. அந்த சப்ஜெக்ட் எதுவும் செய்யவில்லை. மாறாக ராமனாற்றிய வினையை அல்லது செயலை அது ஏற்கிறது. ராமனாற்றிய பாடுவதாகிய வினையை சப்ஜெக்டான தேசிய கீதம் ஏற்றதை இந்த வாக்கியம் மொழிகிறது. இதைத்தான் வினையேற்றல் மொழிதல் என்று சொல்கிறோம். இப்படிப்பட்ட வாக்கியங்களை ஏற்றல் மொழிதல், பாசிவ் வாய்ஸ் வாக்கியங்களா வகைப்படுத்துறோம்.
நாம இதுவரைக்கும் பார்த்த அடிப்படை வாக்கிய அமைப்புகள் எல்லாமே ஆக்டிவ் வாய்ஸ் வாக்கியங்கள் தான். பெரும்பாலான ஆற்றல் மொழிதல் வாக்கியங்களை பாசிவ் வாய்ஸ் வாக்கியங்களாவும், பாசிவ் வாய்ஸ் வாக்கியங்களை ஆக்டிவ் வாய்ஸ் வாக்கியங்களாவும் மாற்ற முடியும். ஆக்டிவ் வாய்ஸ் என்பது நமக்கு பழக்கமான அடிப்படை வாக்கிய அமைப்புகள் தான். அத பாசிவ் வாய்ஸாக மாற்றுவது எப்படின்னு இங்க பார்க்க போறோம். ராமன் தேசிய கீதம் பாடினான். Raman sang national anthem. இது அடிப்படை அமைப்பு. அதோட ஆற்றல் மொழிதலும் ஆகும். இதை ஏற்றல் மொழிதலா மாத்த முதல்ல அதோட ஆப்ஜெக்ட சப்ஜெக்டா மாத்தணும். அப்போ நேஷனல் ஆந்தம், அதாவது தேசிய கீதம் சப்ஜெக்டா வந்துடுது. அதுக்கப்புறம் இருப்பதை குறிக்கிற பியோட மாறுபாடுகள்ல பொருத்தமானதை எடுத்து அதுக்கடுத்து வைக்கிறோம்.
இங்க சப்ஜெக்ட் ஒருமை, காலம் கடந்த காலம்.
அதனால பியோட மாறுபாடுகள்ல பொருத்தமானது வாஸ் தான். அப்போ நேஷனல் ஆந்தம் வாஸ்.
இதுக்கப்புறம் பாடுவதாகிய வினையோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வடிவத்தை துணை வினையான வாஸ் கூட சேர்க்கணும். நாம பெர்ஃபெக்ட் டென்ஸ்ல பயன்படுத்தினோமே, அதேதான். National anthem was sung. தேசிய கீதம் பாடப்பட்டது. ஓகே, யாராலன்னு சொல்லணும் இல்லையா? யாரால்? ராமனால். அதுக்கு பை ராமன்னு சேர்த்து சொல்லணும்.
National anthem was sung by Raman. தேசிய கீதம் ராமனால் பாடப்பட்டது.
இப்ப அது பாசிவ் வாய்ஸாக மாறிடுச்சு. எவ்ளோ ஈஸி பாத்தீங்களா? இப்ப நாம ஏற்கனவே பழகின அடிப்படை வாக்கிய அமைப்புகள்ல உள்ள வாக்கியங்களை வச்சுக்கிட்டு பாசிவ் வாய்ஸ் வாக்கியங்களா மாத்தக்கூடியதையெல்லாம் மாத்தி பழகுங்க. அதுதான் உங்களுக்கான பயிற்சி.
பெரும்பாலான ஆக்டிவ் வாய்ஸ் வாக்கியங்களை தான் பாசிவ் வாய்ஸ் வாக்கியங்களா மாத்த முடியும்னு சொன்னேன். எல்லா வாக்கியங்களையும் மாத்த முடியாது. உதாரணத்துக்கு, He went to Delhi. He killed a lion. இதுல முதல் வாக்கியத்தை பாசிவ் வாய்ஸ் வாக்கியமா மாத்த முடியாது. ரெண்டாவது வாக்கியத்தை மாத்த முடியும். அதே மாதிரி I ate fruit, I drove the car, இதையெல்லாம் மாத்த முடியும். ஆனா I stood on the table, I walked on the pavement, இதையெல்லாம் மாத்த முடியாது.
இதிலிருந்து என்ன தெரியுது? வினைச்சொல்லுக்கு பின்னால ஒரு ப்ரிப்போசிஷன் வந்தா முடியாது, வராட்டா முடியும். ஓகே, இத நினைவு வச்சுக்கிட்டு பயிற்சியை தொடருங்க.